அது பழசுவையன அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அது பழசுவையன அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார்.
மார்கழி27 திருப்பள்ளியெழுச்சி பாடல் 7. தேன் சிந்தும் மலர்களை உடைய சோலைகளைக் கொண்ட உத்தர கோசமங்கைத் தலத்தில் எழுந்தருளியுள்ள சிவனே!
இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டிங்கெழுந்தருளும்.
திருப்பெருந்துறையில் வசிக்கும் தலைவனே! உன் பெயர் சொன்னால் அது பழம் போல் இனிக்கிறது. பால் போல் சுவையாக இருக்கிறது. உன்னைப் பற்றி தெரிந்து கொள்வது என்பது சிரமமானது. உன்னை எளிதாக பிடித்துவிடலாம் என சொல்கிறவர்களே தவிர தேவர்களால் கூட அதை செய்ய முடியாது.
மதுவளர் பொழில் திருவுத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா.
உன்னுடைய வடிவம் என்ன? இவன்தானோ அவன் என்ற அனுமானிக்கத் திணறும் தேவர்களுக்கே காட்சி தராத நீ, இதோ என் நிஜ வடிவம் இதுவே என சொல்லி இதோ எங்கள் முன்னால் இருக்கின்றாய்.
எது எமை பணி கொள்ளுமாறது கேட்போம்.
எங்களை நீ என்ன செய்ய நினைக்கின்றாயோ அதை செய் என்றே உன்னிடம் கேட்போம்.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருள.
எம்பெருமானே! நீ எழுந்தருள்வாயாக. நன்றி.